மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் கால பிரம்மாண்டத்தின் பேராற்றல், யுகங்களின் காலக் கணிதம், ஞான பிரம்மாண்ட சாஸ்திரங்களில் காலத்தை மிகச் சிறிய அளவாகிய பரம மகா காலம் முதல் மிக பெரிய அளவாகிய பிரம்மாவின் ஆயுள் ஆன இரு பரார்த்தங்கள் வரை கணக்கிட்டு வைத்துள்ளனர். இதற்கிடையே உள்ள காலத்தை பல்வேறு யுகங்களாகவும் மன்வந்திரங்களாகவும் பிரித்துள்ளனர். அவற்றின் கால அளவு பற்றிய விவரங்களை செவிமடுத்து கேளுங்கள். பிரபஞ்சத்தில் சிறு துளி அவத்தையின் காலமே ஒரு பரமாணு அல்லது ஒரு பரம மகா காலமாகும். 3 பரமாணுக்களின் காலமே ஒரு திரேசிரேணு அணு எனப்படும். 3 திரேசிரேணு அணுக்களின் காலமே ஒரு துருட்டி எனப்படும். 100 துருட்டிகளின் காலம் ஒரு வேத காலம் எனப்படும். 3 வேத காலம் கூடினால் ஒரு லவம் ஆகும். 3 லவ காலம் ஒரு நிமிஷம் எனப்படும். 3 நிமிஷம் ஒரு க்ஷணம் ஆகும். 5 க்ஷணம் கொண்ட காலத்தை ஒரு காஷ்டை என்றனர். 15 காஷ்டைகள் கொண்ட காலமே ஒரு லகு எனப்படும். 15 லகுக்கள் கொண்ட காலத்தை ஒரு நாழிகை என்றனர். 2 நாழிகை கொண்ட காலத்திற்கு ஒரு முகூர்த்தம் என்று பெயரிட்டனர். 7 நாழிகை கொண்ட ஒரு காலத்தை ஒரு ஜாமம் என்றனர். மனிதருக்கு இரவு 4 ஜாமமும் ஒரு நாள் முழுக்க 8 ஜாமமும் என்று பகுத்து வைத்தனர். 15 நாட்கள் கொண்ட காலத்தை ஒரு பக்ஷம் என்றனர். 2 பக்ஷங்கள் கொண்ட ஒரு காலத்தை ஒரு மாதம் என்றனர். 2 மாதங்களை ஒரு ருது என்று அழைத்தனர். 6 மாதங்கள் கொண்ட ஒரு காலத்தை அயனம் என்று அழைத்தனர். இதற்கு தட்சிணாயனம், உத்தராயணம் என 2 அயனங்களை சேர்த்து ஒரு வருடம் என்று பெயரிட்டனர். இது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். யுகங்கள், மன்வந்திரங்கள், கல்ப காலங்கள், பரார்த்தம் என பல்வேறு விதமான கால அளவை எதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும்? கூர்ந்து கேள் மகனே.
17,28,000 ஆண்டுகள் கிருதயுகத்தின் காலமாகும். 12,96,000 ஆண்டுகள் திரேதாயுகத்தின் காலமாகும். 86,04,000 ஆண்டுகள் துவாபர யுகத்தின் காலமாகும். 43,02,000 ஆண்டுகள் கலியுகத்தின் காலமாகும். இந்த 4 யுகங்களும் சேர்ந்து ஒரு மகாயுகம் என்றனர். இதற்கு சதுர்யுகம் என்று பெயர். இதுபோல் 71 சதுர்யுகங்கள் சேர்ந்து ஒரு மன்வந்திரம் என்று பெயரிட்டனர். ஒவ்வொரு மன்வந்திரத்திலும் ஒரு இந்திரன் ஆட்சி செய்து கொண்டிருப்பார். அந்த மன்வந்திரம் முடிந்ததும் அடுத்த இந்திரன் ஆட்சிக்கு வருவார். மன்வந்திரம் பற்றிய குறிப்புகளை கூர்ந்து கவனித்து வாருங்கள். இப்போது நடைபெறும் கல்பத்தில் 6 மன்வந்திரங்கள் ஏற்கனவே முடிந்துவிட்டதாகவும், இப்போது நடைபெறும் 7வது மன்வந்திரத்திற்கு வைவஸ்வத மனு மனுவாகவும் புரந்தரன் இந்திரனாகவும் இருப்பதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இப்படி பல்வேறு விதமான மன்வந்திரங்கள் பரார்த்தங்கள் கொண்ட ஒரு கல்ப காலத்திலே காலம்தான் கடவுள் நிலை என்ற ஞான பிரம்மாண்டத்தை எப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறாய்? எப்படி அறிந்து கொள்ளப் போகிறாய்? பக்தி என்று ஏதோ ஓரிடத்தில் புதைந்து கிடக்கின்றாய். யோகம் என்று மூச்சையும் நாக்கையும் குண்டலியையும் பிடித்து கொண்டு திரிகின்றாய். இவற்றையெல்லாம் கடந்து ஞானம் என்று வந்தவுடன் கண்களையே ஞானம் என்று சொல்கிறாய். அந்த கண்களுக்குள் கனல் ஏற்றிக் கொள்ளுகின்றாய். அந்த கனல் தந்தவனையே குரு என்கிறாய். ஒரு கட்டத்தில் குருவையே கடவுள் என்கிறாய். ஒடுங்கி ஒடுங்கி செத்துப்போய் பிறவி முழுவதும் வீணாகிக் கொண்டிருக்கும் உன் கால அவத்தையை கவனித்தாயா மகனே? இதுவா உன் காலக்கணிதம்? இதுவா உன் ஞானக்கணிதம்? எங்கோ ஒடுங்கி எவனிடத்திலோ ஏதோ ஓரிடத்தில் ஒடுங்கி இது மட்டுமே சரி என்று முடங்கி முடங்கி செத்துப் போகின்றாய். கொஞ்சம் கூர்ந்து கவனித்துப்பார். எத்தனை ஞான நுட்பங்கள், எத்தனை அற்புதங்கள்! இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் ஏதோ ஓரிடத்தில் ஒடுங்கி இவர் மட்டுமே குரு, இவர் தந்தது மட்டுமே தீட்சை, இதை இந்த உலகத்திற்கு சொன்னால் நான் வேறு ஒருவருக்கு சொன்னால் ரௌரவ நரகம் வந்து சேரும் என்று புலம்பி செத்துப் போகின்றாய். இதுவா மகனே உன் ஞானம்? இதற்காகவா நீ பிறந்தாய்?
மரண பயம், அச்சுறுத்தல் ஆன்மீகம், ஆடம்பர ஆன்மீகம், அலங்கோல ஆன்மீகம், பட்டையும் கொட்டையும் கட்டிக்கொண்ட ஆர்ப்பாட்ட ஆன்மீகம் என்று உன் பிறவியை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறாய். இந்த காலக்கணிதம் உனக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லா காலத்திலும் எல்லா யுகங்கள் தோறும் எத்தனை கோடி யுகங்கள் வந்தாலும் இருந்ததும் இருப்பதும் இருந்து கொண்டே இருப்பதுமான மகா விஸ்வரூபமான மகா பிரபஞ்சமான மகா ஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைதான் காலம் என்கின்ற வைப்பு நிதி. அந்த கால பிரம்மாண்டத்தை உணர்ந்து கொண்டால் காலம்தான் கடவுள் நிலை என்ற ஞானம் உனக்கு வரும். வந்தால் எதிலும் ஒடுங்காமல், இது மட்டுமே சரி என்று உணகாமல் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய அந்த கால அனுபூதியை நீ பெற்று ஞான பிரம்மாண்டம் உணர்ந்து ஓங்குதலுக்கான சூத்திரத்தை அறிந்து கொள்வதற்காகவே இந்த காலக்கணிதம் உனக்கு போதிக்கப்படுகிறது. இதுதான் காலக்கணிதம். இது சரியா தவறா என்று ஆய்வு செய்யவே உனக்கு பல காலங்கள் ஆகும் மகனே. காலம்தான் கடவுள் நிலை எனும் ஞான பிரம்மாண்டம் உணர காலாதீத பதிகம் கேள். ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலில் அவசியம் பார்த்து கேள் மகனே. மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவே யுக பிரம்மாண்டத்தின் சாரம். எல்லா காலத்திலும் இருந்ததே, இருப்பதே, இருக்கப் போகின்றதே மகா ஸ்ரீ சூரிய பிரம்மாண்டம். இதுதான் யுகத்துக்கான வித்து என்பதை உணர்ந்து கொள்வதே இந்த கால கணிதத்தின் நோக்கம். புரிந்து கொள் மகனே. உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் மகா ஸ்ரீ சூரிய கவிராயர். 9952014440. சகலமும் சித்தி பெறும்.